என்ன சொல்வேன் என்று உனக்கு தெரியாதா ரகுநந்தனா?
அம்மா, வனம் செல்லாதே என்று தடுக்காதீர்கள்.
உன்னை தடுக்க வரவில்லையடா. உன் வரையில் ராமன் இருக்கும் இடம்தான் நீ இருக்க வேண்டிய அயோத்தி. சீதையும் ராமனும் வனம் சென்றால் இந்த அயோத்தியில் உனக்கு என்று எந்த பணியும் இல்லை.
அம்மா, பெருமையால் பூரிக்கும் அளவிற்கு என்னை உயர்த்தி விட்டீர்கள்.
பெருமையில் நான் பூரிப்பது என்று தெரியுமா? பதினான்கு வருட வனவாசத்திற்கு பிறகு பணிவிடையில் லட்சுமணன் தவறு இழைக்கவில்லை என்று கேட்ட பிறகு நாளை முதல் சீதா உன் அன்னையைப் போல, ராமன் உன் தந்தையைப் போல. அவர்கள் துயில்கையில் நீ விழித்திரு. அவர்கள் புசித்து மிச்சம் இருந்தால் நீ சாப்பிடு. அவர்கள் நடக்கும் வழியில் முள்ளிருந்தால் அகற்று. நீ